தமிழகத்திலே உருவாகி தமிழகத்திலே முடிகின்ற இரண்டு நதிகள், ஒன்று ஒன்று தாமிரபரணி, மற்றொன்று நம்மளுடைய வைகை நதி. ரெண்டுமே மேற்கு தொடர்ச்சி மலையில உருவாகக்கூடிய இந்த வைகை நதியானது கிட்டத்தட்ட நம்ம மேகமலை வெள்ளிமலையில் உருவாகி ராமநாதபுரம் பெரிய கண்மாய் வரை சேர்கின்ற என்றுதான் இவ்வளோ இருக்கும். அதுக்கப்புறம் ராமநாதபுரம் ஆற்றங்கரை கிராமத்திலே அந்த பகுதியிலே கலக்கின்றது என்று ஒரு ஆய்வுகள் சொல்கின்றன. இப்போது நம்ம ம- மதுரையை பொறுத்தவரைக்கும் இந்த குடிமை கழிவுகள், திடக்கழிவுகள், திடக்கழிவுகள் மேலாண்மையை மதுரை மா மதுரையை பன்னெண்டு கிலோமீட்டர் பராமரிக்கக்கூடிய இந்த மாநகராட்சி எப்படி பராமரிப்பு பணி செய்கின்றது என்பதுதான் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. இன்றைக்கு வைகை மாசு என்றாலே ஐந்து மாவட்டத்தில் வைகை நதி ஓடுகிறது. ஆனால் இந்த ஐந்து மாவட்டத்தில் ஓடக்கூடிய இந்த வைகை நதியானது மதுரை நகரில் வரும்போது தான் மிகப்பெரிய அளவில் மாசு ஏற்படுகிறது. இதற்கு காரணம் என்று பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறைகள் என்ன சொன்னாங்க, பன்னெண்டு கிலோமீட்டர் மதுரை நகரில் இருக்கக்கூடிய பன்னெண்டு கிலோமீட்டர்ல மதுரை மாநகராட்சி தான் இந்த வைகை ஆற்றை பராமரிக்கிறது. எனவே இதுக்கு பொறுப்பு மாநகராட்சி தான், இதுக்கு நாங்கள் காரணம் இல்லை என்று சொல்கிறார்கள். அதனால இந்த பன்னெண்டு கிலோமீட்டர் அளவுல வந்து மதுரை மக்களுடைய மனநிலை எப்படியா இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குப்பை தொட்டி ஆக மக்கள் நினைக்கிறாங்க. நீங்க ரொம்ப போகணும், தங்க வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பெட்டு அழுக்கானா கூட அதை மடிச்சு குப்பையில போட முடியாட்டினா அதை மடிச்சு என்ன பண்றாங்க, நேரா வைகை ஆற்றுல இன்னைக்கு செவுரு கட்டிக்கனால அந்த செவுருல வந்து அங்கிருந்து தூக்கி போடுறாங்க. அது போக சாமிக்கு போட மாலையை கூட அதை வந்து அவங்க அந்த பூவெல்லாம் சேகரிச்சு காலில் போடக்கூடாதுன்னு சேகரிக்கிறாங்க, ஆனால் சாக்கடையில வந்து போடுறாங்க. அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் மத்தியில் ஒரு உணர்வை ஏற்படுத்த வேண்டும். ஏன்னா நான் வந்து மேகமலை, வெள்ளிமலை இந்த பகுதியில் போய் ஆராய்ந்திருக்கிறேன். இருந்தாலும் அதிகமான நாம கவனம் செலுத்தக்கூடிய பகுதியாக மதுரை நகரில் இந்த பன்னெண்டு கிலோமீட்டர்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். ஏன்னா மிகப்பெரிய அளவுல மாசு இருக்கு. உலகத்துல நீ எந்த நதியும் வந்து இந்த அளவுக்கு மாசுபடலை, மதுரை நகர்ல தான் இந்த அளவுல மாசுபடுதுன்னா அந்த அளவுக்கான நம்ம மக்கள்கிட்ட வந்து விழிப்புணர்வு இல்லை. அதே மாதிரி இந்த நதியை இவரை நம்ம தமிழ்தாசன் சொன்னபடி இந்த நதியை பாடாத அந்த பரிபாடலா இருக்கட்டும், சங்க பாடங்களா இருக்கட்டும், சிலப்பதிகமா இருக்கட்டும், என்ன நதி என்ன பேரே சங்க இலக்கியங்கள் எதை எடுத்தாலும் அவர்கள் சொல்லக்கூடிய வைகை என்பக்கூடிய இந்த வைகை நதியை அவ்வளவு தூரம் பா- பாராட்டியிருக்காங்க, போட்டிருக்காங்க. இங்கதான் அவ்வளோ வழிபாடுகளும் அவ்வளோ கோவில்களும் இங்கதான் இருக்குது. ஆனா இங்க நதியை வணங்கக்கூடிய அதிக சம்பிரதாயங்கள் தான் நடக்குது. நீங்க இப்ப ம- அழகர் ஆற்றங்கரை திருவிழா கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேர் கலக்கிறாங்க. அங்கே அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவில் இன்னும் கழிவுநீர் கலந்து கொண்டு இருக்கின்றது. இது ஒரு பைப் லைன் போட்டு இழுத்துட்டு அந்த பக்கம் ஒரு சுத்திகரிப்பு நிலையை வைப்பதற்கு அஹ், இன்றைக்கு அரசாங்கத்துக்கு நம்ம பல முறை இருக்கும். நான் முதல் வந்து இதை வந்து ஒரு புள்ளியியல் அடிப்படையில இந்த வைகை நதி மக்கள் இயக்கமும் துவங்கல, உணர்ச்சியின் அடிப்படையில் தான் நம்ம துவங்கியிருக்கோம். என்னடா நம்ம கண்ணு முன்னாடி நம்ம வைகை கரையிலே இருக்கமே, இவ்வளவு குப்பைகள் போகுது, இவ்வளவு சாக்கடைகள் இருக்கு, ஒருத்தனும் எதுவுமே பேச மாட்டேன்னா, இவ்வளவு அரசியல் கட்சி இவ்வளவு அமைப்புகள் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி தான் கிட்டத்தட்ட நான் இப்போ நான் கார்பரேஷன் ஆஃபீஸ்லயோ கலெக்டர் ஆஃபீஸ்லயோ பொதுப்பணித்துறை ஆஃபீஸ்ல நான் போனாலே முகத்தை திருப்பிக்கிட்டு கோபமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் அவங்களுக்கு ஏற்படுத்திருக்கு. ஏன்னா முகநூல்லையும் சரி, கிட்டத்தட்ட இந்த மதுரை மாநகராட்சி மேலேயும் பொதுப்பணித்துறையும் மதுரை மாவட்ட ஆட்சியாளர் மேலேயும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது வழக்கு அவங்க மேலே போட்டிருக்கேன். பொதுப்பணித்துறை மேலே போட்டிருக்கேன், நீர்வளத்துறை மேலே போட்டிருக்கேன். அதுபோல் சுற்றுச்சூழல் ஆர்வலர் அந்த சுற்றுச்சூழல் கெட்டு போனதுக்கு காரணம் பொதுப்பணித்துறை பராமரிக்கிறதான்னு சொல்லி இங்கே உள்ள ஆக்கிரமிப்புகள், மணல் கொள்ளைகள் எல்லாத்துக்கும் எதிராக போட்டு கிட்டத்தட்ட நம்ம நான் என்ஜிஓவாக அதை கொண்டு வரல, என் இப்போ நம்ம என்ஜிஓவாக அதை நடத்தலை. இதை வந்து ஒரு உணர்ச்சி பூர்வமாக கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு ஒன்பது போராட்டங்களை தொடர் ஆர்ப்பாட்டமாக வைகை ஆற்றை சுருக்கக்கூடாது என்று இருகரையில் இருக்கக்கூடிய வைகை ஆற்றை வந்து கிட்டத்தட்ட அறுபது அடி அறுபது அடி சுருக்கிட்டாங்க. இப்போ மதுரை விளாங்குடி பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பாலத்திலிருந்து நம்ம வைகை ஆறு கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட அது இரநூத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது மீட்டர் தான் இருக்கு. அதுபோல் ஆரப்பாலத்தில் வந்து இரநூத்தி நாற்பத்தொம்பது மீட்டர் தான் இருக்கு. அதுபோக நம்ம இதுல வந்து நம்ம ஆல்டர்னேட்டர் பாலத்தை எடுத்தீங்கன்னா அது முந்நூற்றி இருபத்தொம்போது மீட்டர் தான் இருக்கு. கடைசியா இருக்கக்கூடிய பாலத்துல தான் நானூறு மீட்டர் இருக்கு. கிட்டத்தட்ட வைகையாறு மதுரையில மிகப்பெரிய அளவுல சுருக்கப்பட்டிருக்கு. இப்படிதான் சுருங்கி சுருங்கி கிருதுமால் நம்ம முன்னாடியே காணாமல் போனது மாதிரி நம்ம வைகையாறு சுருங்கி இருக்கிறது. இதற்காக மத்திய அரசினுடைய இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தை எதிர்த்து நாங்கள் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தோம். இருந்தாலும் மத்திய அரசினுடைய திட்டம்னால அந்த வழக்குகளை வந்து தள்ளுபடி பண்ணி சுவர் எழுப்புறோம்னா இனிமேல் வந்து வைகை ஆற்றை மதுரை நகரில் சுருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த சுவர் எழுப்புன பகுதி தான் அது. அதுக்கப்புறம் வைகை ஆற்றை சுருக்க மாட்டோம்னு கோர்ட்டில் ஒரு உறுதிமொழி கொடுத்ததுனால இன்ன வரைக்கும் வந்து இன்னும் அந்த வழக்கு அப்படியே த தள்ளுபடியாக இருக்கிறது. இதனால ஒரு ஐம்பத்தேழு இடங்கள்ல வந்து வைகை ஆற்றில் வந்து கழிவுநீர் கலக்கரை முதலில் ஆய்வு செய்து மாணவர்களோடு ஆய்வு செய்து அதுக்கப்புறம் இது வழக்காக நம்ம அழகுமணி சார் அவர்கள்ட்ட வழக்காக தொடுத்திருக்கிறோம். அதுபோக வந்து மதுரையினுடைய நிலத்தடி நீரை வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து நாங்கள் ஆய்வு செய்தோம். அதை பாத்திமா கல்லூரி மாணவர்களும் அமெரிக்க கல்லூரி மாணவர்களும் திருமநாயக்கர் கல்லூரி மாணவர்களுடன் சேர்ந்து அந்த நிலத்தடி நீரை ஆய்வு செய்த போது ஒரு தமிழ்தாசன் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி மதுரையில் இருக்கக்கூடிய இந்த நிலத்தடி நீரானது குடிக்க தகுதியற்ற குடிநீர். இந்த தண்ணீர் அதாவது தென் மாவட்டங்களே மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய குடிநீர் எதுன்னு சொன்னா மதுரையினுடைய நிலத்தடி நீர் குடிக்க தகுதியற்ற குடிநீர் என்று ஒரு அதிர்ச்சியான ஆய்வு தகவலை எல்லாம் வெளியிட்டார்கள். ஆனா எதுக்காக எப்படின்னா மதுரை வைகை ஆற்றுல தொடர்ந்து ஒரு நாற்பது வருடமாக இந்த கிடை நீராக இந்த தண்ணி எப்பயுமே நான் எட்டு மாசத்துல வந்து நாலு மாசம் தான் தண்ணி ஓடும். அது இப்ப இப்ப சிறிதளவு தான் ஓடும். அப்படி ஓடக்கூடிய நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கிடைத்த நீராக இந்த கிடைக்கக்கூடிய இந்த கழிவு நீரால் தான் அந்த வைகை ஆறினுடைய நிலத்தடி நீர் மிக அளவுல மாசுபட்டு இருக்கிறது. அதை தொடர்ந்து வந்து நம்ம வைகை ஆற்றுல வந்து அந்த அதற்கான வழக்குகளும் மக்கள்கிட்ட வந்து விழிப்புணர்வும் நிறைய செய்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் நாமளா தான் கத்திக்கிட்டே இருக்கோம். நான் தான் சப்பானின்னு சொல்ற மாதிரி நான் தான் கோபாலகிருஷ்ணன் சொல்றேன், எவனும் கேட்காத மாதிரி தொடர்ந்து மக்கள் மதுரை மக்கள்கிட்ட வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு இல்லாத காலம் தான். ஏன்னா வந்து தாமிரபரணிலாம் நாங்கள் போ போயிருக்கோம். நான் கோயம்புத்தூர்ல சிறுவாணி நதி பகுதியில் பார்க்கலாம். ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது துண்டை போட்டுட்டு ஆற்றுல குளிக்கலாம்னு ஜாலியாக நடந்து போகும்போது அந்த அந்த தெருவில் அந்த கிராமத்தில் வரக்கூடிய மக்கள் வெளியூரா ஆற்று அசிங்கம் பண்ணக்கூடாது, ஜாக்கிரதையாக குளிக்கணும், சோப்பு போடக்கூடாது, குப்பையை போடக்கூடாது. ஒரு ஆள் சொல்லலை, போற வழியில இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சொல்றாங்கன்னா, அப்ப இங்க பார்த்தா இங்க குப்பை தொட்டி ஓடுது, நீ ஒரு ஒரு சாக்கு குப்பை போட்டா நான் ரெண்டு சாக்கு குப்பை போடுவேன்னு சொல்லி சொல்லி இங்க போட்டி போட்டு கொண்டு இங்க இருக்கக்கூடிய மனநிலை தான் இருக்கு. இந்த மனநிலையை மாற்ற வேண்டும் என்று பல்வேறு சூழ்நிலையில இது பண்ணியிருக்கோம். அது மாதிரி நம்ம காமராஜர் பல்லூரி கல்லூரி மாணவர்கள் வந்து ஒரு ஆய்வறிக்கை நமக்கு கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து இப்ப எப்படி தாமிரபரணி வற்றாத நீரா ஓடுதோ அதுபோல வைகை நதி வற்றாத நதியாக ஓட வேண்டும் அப்படின்னா அதுக்கு என்னன்னா மேகமலை வெள்ளிமலை, அதாவது இந்த மலைக்காடுகள் பாதுகாக்கப்பட்டாதான் வைகை நதி ஓடும். அப்படின்னா அப்ப இப்ப நம்ம மலைக்காடுகள் மேகமலை வெள்ளிமலை இப்ப எப்படி இருக்குன்னா பூராமே டீ எஸ்டேட்டை முழுக்க முழுக்க டீ எஸ்டேட்டா இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது சதுர ஏக்கர், அதாவது ஒரு மூணு மாவட்ட இடத்தினுடைய நிலப்பரப்பை வந்து வைகையினுடைய நீர்பிடிப்பு என்னவா இருக்கு அங்க ஃபுல்லா டீ எஸ்டேட்டா இருக்கனால அந்த டீ எஸ்டேட் வந்து அதிகமான தண்ணீரை உறிஞ்சக்கூடிய தன்மை உள்ளதுனால முழுக்க முழுக்க நமக்கு வரக்கூடிய தண்ணீரை நிலத்தடி நீரை எல்லாம் வந்து என்ன பண்றாங்க, அந்த டீ எஸ்டேட்காரர் உறிஞ்சதுனால நமக்கு வரக்கூடிய தண்ணீர் வராம நம்ம போய் யார்கிட்ட போய் சண்டை பண்ணிருக்கோம், முல்லை பெரியாறுல போய் சண்டை போட்டிருக்கோம். நமக்கு இருக்கக்கூடிய இந்த மேகமலை வெள்ளை வருஷ நாடு மலைகளை கிடைக்கக்கூடிய தண்ணீரே நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நீராதாரமாக வருடம் முழுவதும் ஓடக்கூடிய நீராக இருக்கும். அந்த டீ எஸ்டேட்டுகள்லாம் அகற்றுவது என்பது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான செயல். இதெல்லாம் ஒரு பெரிய அரசாங்கம் செய்ய வேண்டும். இருந்தாலும் நாங்கள் ஒரு மத்திய அரசுக்கு தேசிய புலிகள் காப்பகத்துக்கு நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு கடிதம் போட்டேன். அதாவது இந்த மேகமலை வெள்ளிமலை, அதாவது இந்த வைகையினுடைய நீர்பிடிப்பு பகுதிகளை எல்லாம் வந்து பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி, அதாவது ரிசர்வ் ஃபாரஸ்டா அறிவிக்கணும். இந்த பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியை அறிவித்தால் இந்த டீ எஸ்டேட்டுக்கெல்லாம் கொஞ்ச நாள்ல என்ன ஆயிரும், கொஞ்சம் கொஞ்சமா அவங்க அகற்றப்படுவாங்க அப்படின்னு சொன்னோம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் போட்ட கடிதத்துக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து ஒரு பதில் கடிதம் வந்தது. இந்த மேகமலை வெள்ளிமலை பகுதியில வந்து இப்ப தேசிய புலிகள் காப்பகமாக அணிவிக்கிறோம்னு சொல்லி அந்த கடிதம் வந்தாங்க. தமிழகத்தில் பல்வேறு விவசாயிகள் அமைப்புகள்லாம் இருக்கிறாங்க. நானும் பல்வேறு வகையில தேடி பார்த்தாலும் யாருமே மேகமலை வெள்ளிமலை பகுதியில வந்து வனப்பகுதி, அதாவது பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியை அறிவிக்கணும் என்ற தகவல் யார்ட்டையும் இல்லை. அதனால நான் புதிதாக ஒரு கடிதம் எழுதி போட்டு அதுக்கு பதிலும் வந்தது. இப்ப மேகமலை வெள்ளிமலையை பாதுகாக்கப்பட்ட மேகமலை அந்த பகுதியை வந்து ரிசர்வ் ஃபாரஸ்டா அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் சதுர ஏக்கரை வந்து அவங்க எடுத்திருக்காங்க. தேசிய புலிகள் காப்பகம் வந்து ரெண்டாயிரம் சதுர ஏக்கர் எடுத்ததுனால அந்த பகுதி முழுக்க வந்து இன்றைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த மனிதனுடைய காதலி படம் படாம அதுக்கு அங்கே போய் அழிக்காம ஒரு பக்கம் நீரூற்றுகள், ஏன்னா நீரூற்றுகள் மூலம் தான் நம்ம நமக்கு வந்து எப்பயுமே நமக்கு தண்ணீர் வந்து நீரூற்றுகள் மழை அதை பற்றி அதோடைய இதில் தான் வரும். அப்படி இருக்கும்போது இந்த மேகமலை வெள்ளிமலைகள் வந்து அந்த நீரூற்று பகுதிகளாக வந்து கொண்டு இருக்கிறது. கிட்டத்தட்ட நம்ம ஒரு எளியவனாக நம்ம இருந்து பெரிய நமக்கு வந்து இந்த ஆய்வு ஆய்வு தன்மை அறிக்கை தன்மையெல்லாம் கிடையாது. ஒரு உணர்ச்சியில இயக்கம் ஆர்வத்தை இயக்கம் தான். அப்படின்ற பட்சத்தில் அவங்கள்ட்ட இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொன்ன உடனேமே அதை அறிவித்தார்கள். மத்திய அரசு அந்த தேசிய புலிகள் காப்பு அறிவித்தார்கள். இன்னமும் அதை வந்து பல்வேறு வகையில இன்னும் அந்த நிலப்பகுதியெல்லாம் ஆக்கிரமிப்புல இருக்கு. அந்த ஆக்கிரமிப்பெல்லாம் எடுத்தாங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து வைகை வந்து ஒரு எப்பயுமே ஒரு தண்ணீர் ஓடுதளமாக காமராஜர் அவர்கள் இருந்தாங்க. ஐயா அவர்களுக்கு தெரியும், அவங்க அணை கட்டிய போது அந்த அந்த ஏரியா பகுதி மக்கள் எதிர்த்தார்கள். ஏன்னா அந்த அணையை கட்டினா வந்து எங்களுக்குடைய இதை பாதிக்கப்படும். அதனால மெல்லிய நீரோட்டம் இருக்குன்னு சொல்லி தான் காமராஜர் வந்து அந்த அந்த அதன் அடிப்படையில தான் அந்த அந்த மக்கள் போராட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சு மெல்லிய நீரோட்டம் இருக்கும் அப்படின்னா அப்ப எப்போதுமே தண்ணி ஃப்ளோட்டிங்ல இருந்து ரீசார்ஜ் ஆகும் அப்படின்றதா ஒரே ஒரே இப்போ வந்து அந்த அந்த இதவே வந்து அவங்க எடுத்துட்டாங்க. ஆனா அப்ப மெல்லிய நீரோட்டம் இருக்கும்போது எல்லா பகுதியிலும் நீரோட்டம் இருக்கும் அப்படின்னா அப்ப இது வரைக்கும் அதை கடைபிடிக்கல. அதை போல வந்து இந்த மேகமலை வெள்ளிமலை அந்த பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக அறிவிக்கப்பட்டாலும் மிகப்பெரிய இருக்கும். அந்த இருக்கும்போது நான் கடிதம் எழுதும்போது அங்க இருக்கிறது ஏழு புலிகள் அந்த மலைப்பகுதியில் இருக்கிறதாக ஒரு ஆய்வறிக்கை சொன்னார்கள். ஆனால் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு புலிகள் வந்து ஆக பெருகி இருக்கிறது. அதாவது அந்த பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியினால இப்போ பதினெட்டாயிரத்தி இப்போ இந்த வருடம் இன்னும் கணக்கெடுப்பு எடுக்கல. இந்த வருடம் கணக்கெடுப்பு கணக்கெடுப்பு எடுத்தால் இன்னும் அதிகமாக அது வரும். அப்படின்னால வைகையை மீட்கவே முடியாது சாக்கடை குப்பை அப்படின்ற ஒரு ப இதே போட்டு தேவையில்லாம ஆத்த கட்டி அழுதுகிட்டு இருக்கீங்கன்னு நிறைய பேர் சொன்னதை விட்டு இன்னைக்கு வந்து ஒரு வைகை மீண்டும் ஒரு புத்துணர்ச்சி பெறத்துக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. இதை அரசாங்கமே நம்ம செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பமாக இருக்கிறது. அதுபோல மதுரையில இருக்கக்கூடிய ஒரு காந்தியவாதி அண்ணா சாரை வைத்து மதுரையில மாநாடு கொடுத்து பல்வேறு பள்ளி இப்போ கிட்டத்தட்ட ஒரு எட்டு கல்லூரியில வந்து வைகை நதி சம்பந்தமான ஆய்வு மாணவர்களை வந்து அந்த கல்லூரி நிர்வாகமே நியமித்துட்டார்கள். இன்றைக்கு அவங்க வரவான்னு கேட்டாங்க. இன்னைக்கு வந்திருந்தா நம்ம ஒரு பெரிய ஒவ்வொரு கல்லூரியிலும் ஒரு நாலு கல்லூரியில வந்து ஐம்பது ஐம்பது ஆய்வு மாணவர்களை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அதனால அவங்களும் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறத விட அவர்களை பல்வேறு விதமான களப்பணிகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம். இன்றைக்கு நம்ம இது சம்பந்தமாக இருக்கக்கூடிய நபர்களை தேர்ந்தெடுத்து அவர்கள் மூலம் ஒரு இப்ப இப்ப நம்ம ஐயா அவர்கள் பாமணியர் கேட்டாங்க, என்ன இன்னைக்கு கூடியிருக்கக்கூடிய முக்கியமான தீர்வு ஒரு ஒரு ஒற்றை, அதாவது ஊர் கூடி தேர் இழுப்போம் தான். நான் தான் வைகை, நான் சொன்னதான் சட்டம் அப்படின்னு இல்லாம ஊர் கூடி தேர் இழுப்போம். ஒரு தேரை ஒரு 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 குடும்பம் இழுக்க முடியுமா? ஒரு சமுதாயம் இழுக்க முடியுமா? முடியாது. எல்லாரும் கூடினா தான் அதை இழுக்க முடியும். அப்ப அப்படின்னு அப்படின்ற ஒரு அடிப்படையில வந்து இன்றைக்கு நாம கூடி இருக்கிறோம். இதுக்கான ஒரு கூட்டு முயற்சியான ஒரு தீர்வு என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும்? இப்ப என்ன இப்ப என்னால என்ன செய்ய முடியும்? இப்ப அந்த நாள் அவர்கள் என்ன கல்வி இதுல இருக்காங்க, அவங்க அதனால எஜுகேஷன் மூலியம் என்ன செய்ய முடியும்? ஆஹ் நம்ம தமிழ்தாசன் மாதிரி அவங்க ஆய்வறிக்கை இது மூலம் என்ன செய்ய முடியும்? இப்படி ஒவ்வொருத்தருமே ஒரு கூட்டு முயற்சியாக ஒரு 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 தனிநபராக இல்லாமல் ஒரு கூட்டு முயற்சியாக எடுக்க வேண்டும். அப்படி எடுக்கின்ற பட்சத்துல வந்து இன்னும் ஒரு மூணு மாதம் ஆறு மாத காலகட்டத்திலே இந்த வைகையை பற்றியான ஒரு பெரிய ஒரு முன்னெடுப்பை எடுத்து செல்வதற்கு ஒரு முயற்சியா இருக்கும். அதனுடைய ஒரு பிள்ளையார் சொல்லிடுவாங்களே, அந்த மாதிரி ஒரு பிள்ளையார் சொல்லி தான் அந்த நிகழ்ச்சி. அதனால இங்கே வந்திருக்கக்கூடிய ஆய்வாளர்கள் அவ்வளோ பேரும் உங்களுடைய கருத்துக்களை சொல்லணும். நம்ம எல்லாருமே இந்த மேடையில பேசல, நம்ம அடுத்தடுத்து நம்ம சின்ன சின்ன குழுக்களாக இப்ப பிரிந்து அஹ், நம்ம அதுக்கப்புறம் நம்ம அண்ணாதுரை அவர்கள் ஒவ்வொரு டாபிக்காக சொல்லுவாங்க. அதன் பிறகு இது பண்ணி ஒரு கூட்டு முடிவை எடுத்து நம்ம இன்றைய இங்கிருந்து க- கலந்து செல்வோம். அஹ், நன்றி.
ரொம்ப நன்றி ராஜன். ராஜன் வந்து தொடர்ந்து vaigai Rajan வந்து மாறிடுச்சு. முதல்ல ஸ்டார்ட் பண்ணார், அப்புறம் ஒன் பை ஒன்னாக வந்து இறங்கி எப்படி எப்போ பார்த்தாலும் அவருடைய ரூமுக்கு போனால் வைகாத்தை பற்றி இது இருக்கும். சென்னையில் வந்து இப்போ பொதுவாக கட்டடம் கட்டி ஒரு நல்ல பயங்கரமான ப்ரொஃபஷனில் இருந்தவர், பீக்கில் இருந்தவர். அதை பூரா விட்டுவிட்டு வைகை ஆற்றுக்காண்டியே இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் ஆற்றுக்காக வேலை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதராகவே மாறிட்டார். உண்மையிலே இதெல்லாம் வந்து எல்லாரும் வந்து ஒரு தன்னை முன்னெடுத்து வந்து உள் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ராஜன் உண்மையிலே மனதார பாராட்டுகிறோம். அடுத்ததாக இந்த இதில்.